தாயா குட்டச்சி இங்கே நிற்கிறாளா? ஏமா ஏமா, உன்னை காண ஓடோடி வந்திருக்கிறேன்.
ஓடோடி வரல, என் உயிரை எடுக்க வந்திருக்க.
ஆ
3 மாடி ஏறி ஒரே ஒரு வீடியோ ஒரு போட்டோ எடுத்துட்டு வரலான்றதுக்கு எங்கிட்ட கிடந்தா கழுகு பார்வையில வருவியோ.
ஆ ஆ. இப்ப என்னம்மா போட்டோ எடுத்தா மட்டும் நான் தானம்மா உன் மூஞ்சியை டெய்லி பார்க்க போறேன்.
போதும் போதும்,
அதை விடு. இங்க பாரும்மா, எனக்கு ஒரு டவுட்டுமா.
வந்துட்டியா?
இந்த ஆமாம்மா, இந்த கடவுள் படைச்சதிலே ஆண்கள் சிறப்பானவர்களா இல்ல பெண்கள் சிறப்பானவர்களா? இந்த நாட்டுக்கு என்ன நீ கருத்து சொல்ற சொல்லு.
கருத்து ஆண்களா பெண்களா?
ஆமா, ஆண்களா பெண்களா பட்டி பண்ற மாதிரி.
என்ன கோத்து விட்டு நான் போறப்ப கல் எடுத்து எவனா கண்டா அடிக்க.
ம். ஆமா ஆமா, அடிக்கிறாங்க உன்னைய, சொல்லுமா.
என்னத்த சொல்ல, ஆண்களா பெண்களான்னு என்னட்ட வந்து கேட்டுட்ட.
ஆ ஆ ஆ கழுத சொல்லி விடு.
சரி சொல்லுவோமே, அதுக்கு வாய் படுத்திருக்கு, வாய் எது கடவுள் படைச்சாரு ஒன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
ஆண்களா பெண்களான்னு பார்த்தா ஆண்கள் தாயா
ஆண்கள் தான் சிறப்பானவர்கள்.
சிறப்பானவர்கள்னு சொல்லவில்லை, ஆனா பொறுப்பானவர்கள்னு சொல்லுவேன்.
ஆ பொறுப்பானவர்கள். ஆ
எப்படி சொல்றேன்னு வச்சுக்கோ, உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, நீ ஏன் எடுத்துக்கோ, உன்னை என்னதான் நான் திட்டினாலும் கழுவி என்ன பண்ணாலும் உன்னை கொலையே பண்ணாலும், ஆனா நீ வந்து பெஸ்ட் ஹஸ்பண்ட், பெஸ்ட் வந்து ஹஸ்பண்டுங்கிறத தாண்டி பெஸ்ட் ஃபாதர், அப்பா, இந்த உலகத்தை பெஸ்ட் அப்பா.
ஆ களி ஊத்துனாலும் சொல்லு, அப்படி சொல்லு, அடிச்சு உடச்சாலும் திட்டினாலும். ஆ ஆமா. ம் ம் ஆ ஆ
ஏன்னா நீனு இல்ல, எல்லா ஆண்களும், ஒரு சில ஆண்கள் வந்து தப்பு பண்றதுனால எல்லா ஆண்களையும் சொல்ல மாட்டேன்.
ஆ ம் ம்
குடும்பத்தை சரியா பார்க்காம லேடிஸ் வந்து கஷ்டப்படுத்துறது அந்த மாதிரிலாம் நீ கிடையாது. நீனு இல்ல, நிறைய ஆண்கள் கிடையாது குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க.
ம் ஆ
நிறைய பேரை பார்த்திருக்கேன்.
ஆ
அத்தனாவது மாடல பெயிண்ட் அடிப்பாங்க, இது கார் ஆண்கள் உழைக்கிறாங்க.
ஆ. இப்போ பொதுவாகவே குடும்பத்துக்காக ஆண்கள் கஷ்டப்படுறாங்க. ஆ
அதை அடிச்சு சொல்லுவையா. ஏன்னா அவங்க ஒத்தாளுதான் குடும்பம் வேணாம்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோ, ரோட்ல ஆம்பளைங்களுக்கு சேஃப்டின்னு ஒண்ணு பெருசு தேவையில்ல, சாப்பிட்டு ரோட்ல கூட படுத்துக்கலாங்கன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ ம். ஆமா ஆமா.
ஆனா குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அது உண்மை.
ம் ஆமா ஆமா.
அது வந்து ஆண்களுக்கு வந்து எல்லா ஆண்களுக்கும் நான்
ஆண்கள் ஆண்கள் வந்து ரொம்ப அல்ல, பொதுவாகவே ஆண்கள் ரொம்ப பாவமா.
அந்த வார்த்தை இங்க பாரு, நிறுத்து, நீ நிறுத்து, நீ இங்க பாரு பேசுறேன்றதுக்காக நீ குறுக்க உன் டைலாக் எல்லாம் இங்க சொருவக்கூடாது.
இல்ல சீரியஸா சீரியஸா. சரி அது விடு, கையை கொடுமா. எப்ப நான் ஆண்களை பத்தி இவ்வளவு தூரம் சொன்னியோ நல்ல விஷயம்.
நிஜமா ஆண்கள், அதுக்காக பெண்கள் வந்து இழிவானவர்கள் கிடையாது.
அப்ப வந்து இப்ப அதை விடு. இரு, இரு, இரு. தயவு செய்து ஆண்களை வந்து எப்படி சொல்றது, போதும் இது விட்டுரு. தயவு செய்து ஆண்கள்.
ஆண்கள், ஏய் நிஜமா சொல்றேன், ஆண்கள் வந்து பெஸ்டானவங்க.
ஆ
எல்லா ஆண்கள் இல்ல, ஒரு 90% ஆண்கள் ரொம்ப பெஸ்ட், சூப்பர்.
90யோ 70யோ மொத்தத்துல ஆண்கள் நல்லவங்கள.
அந்த 90 இல்ல, அவ்வளவுதான்.
வா மூட்டு வா போலாம் கீழே வா. ஆ.